Hello friends, இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது W&OP registration. அதை எப்படி நாங்கள் செய்கிறது, ஆல்ரெடி எங்கிட்ட செய்யப்பட்டிருக்காங்கிறத நாங்கள் எப்படி செக் பண்ணி பார்க்குறோங்கிறத நான் சொல்லித்தரப்போகிறேன். ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நீங்கள் ஒரு சர்ச்சிக்கல் என்ஜின் ஒன்றை ஓப்பன் பண்ணி இதில் pensions.gov.lk type பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதன் மூலமாகவும் இந்த சைட்டுக்குள்ளே நீங்கள் வரலாம். அதில் ஹோம் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் மேலுக்கு கீழுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் உங்களால் பார்த்துக்கொள்ளையிலும். எங்களுக்கு தேவை எங்களோட W&OP register பண்ணப்பட்டிருக்கா, அதை நாங்கள் எப்படி பார்க்குறது. அப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணப்படலைன்னு சொன்னால் நாங்கள் எப்படி எங்களோட ரிஜிஸ்டர் பண்ணுறங்கிறோண்ட நாங்கள் பார்ப்போம். ஸோ வாங்க, இப்போ நாங்கள் சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். சைட்டுக்குள்ளே வந்த உடனே நாங்கள் முதலாவது எங்களோட W&OP register பண்ணப்பட்டிருக்காங்கிறத நாங்கள் பார்க்கணும். 2021 ஜூலை 31 வரைக்கும் நாங்கள் ரீரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது பண்ணப்பட்டிருக்காங்கிறத முதலாவது செக் பண்ணி பார்ப்போம். இதில் நிறைய பாருங்கள் மெனுஸ் இருக்கு. அதில் வலது பக்கம் பென்ஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துக்கு இல்லை W&OP registration சொல்லி ஒரு ஆப்ஷன் தந்திருக்கிறாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு பிறகு பாருங்கள், மூன்று லாங்குவேஜிலையும் அதில் மெத்தட் தந்திருக்கிறாங்க. இதில் பாருங்கள், நாங்கள் ரீரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முதல்ல எங்கள்கிட்ட இருக்காங்கிறத நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இங்கே பாருங்கள், நான்காவது பந்தியில் கெட் your WNOP நம்பர்ன்னு தந்திருக்கி. அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கு பிறகு பாருங்க, ஒரு வேறு ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த விண்டோ இப்படி இருக்கும். இதில் நான் எந்த NICயை டைப் பண்ணுறேன். டைப் பண்ணி இங்கே நான் சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணினோட பாருங்கள், இங்கே ஒரு மெசேஜ் தருது, your WNOP number still not available, please try again லேட்டர்னு சொல்லி. அப்போ நம்மளோட W&OP இதில் ரிஜிஸ்டர் பண்ணப்படலை, அதை நாங்கள் ரீரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லுது. ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கும்னு சொன்னால், நான் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு NIC number ஒன்று நான் உங்களுக்கு டைப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
நாங்கள் கொடுத்த உடனே எங்களோட பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ண தரும். இப்படி நம்மளோட WNOP கார்டை, எலக்ட்ரானிக் கார்டு தருவாங்க, மெம்பர்ஷிப் கார்டை தருவாங்க. இது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கும்னு சொன்னால் எங்களை இப்படி தான் பெறும். ஸோ நான் ஆரம்பத்தில் கொடுத்த என்ஐசிக்கு தரலைங்கிறதால நாங்கள் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோங்கிறத பார்ப்போம். நாங்கள் இதுக்கு இப்படி வந்துட்டோம் பாருங்கள். இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், WNOP நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறோன்னு சொன்னால் எங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் பதியப்பட்ட எங்களை WNOP number ஒன்றிக்கும் அதை எங்களோட WNOP செய்கிறவரை நாங்கள் சந்தித்து ஆஃபீஸில் நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். ஏண்டா நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்குள்ள அந்த நம்பர் எங்களுக்கு தேவைப்படும். ஸோ இதை நாங்கள் அந்த ஆன்லைனில் எங்களோட காட்டாததால் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ பாருங்கள், வலது பக்கம் மேலுக்கு ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கு. நான் அதை கிளிக் பண்ணினேன். கிளிக் பண்ணதுக்கு பின்னால் இந்த விண்டோ ஓப்பன் ஆகுது. அதாவது WNOP ரீ ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிற அந்த ஃபார்ம் வருது. இந்த ஃபார்ம் வந்த உடனே நான் இதில் என் டேட்டாஸை ஃபில் பண்ணணும். நான் டேட்டாஸை ஃபில் பண்ணுறேன். டைட்டில் இதில் எங்கள் மிஸ்ஸா, மிஸ்ஸஸா, மிஸ்டரா அப்படின்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நான் மிஸ்டர் செலக்ட் பண்ணிட்டேன். இதில் என் பேரை டைப் பண்ண சொல்லுது. என் பேர் எப்படி வரணுங்கிற முறை இதில் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. நம்ம டைப் பண்ணுவோம். டைப் பண்ணியாச்சு. இதில் NIC number கொடுக்க சொல்லி NIC number இருக்குது. ஸோ NIC நம்பரை நான் டைப் பண்ணுறேன். NIC நம்பரை கடைசி இங்கிலீஷ் லெட்டரை கேபிட்டலில் கொடுக்க சொல்லுது. கேபிட்டலில் கொடுத்துட்டேன். பிறந்த ஆண்டு, டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ண கேட்குது. ஸோ நான் டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணுறேன். மேலாக ஃபீமேலாண்டு கேட்குது. ஸோ நான் மேல் அதை செலக்ட் பண்ணுறேன். டிஸ்ட்ரிக்ட் நான் அம்பாறை. நம்ம முதல் எழுத்தை நம்ம அடிக்கக்குள்ளே அது வேறு ஒட்டோவாக வருது. ஸோ நான் ஏ அடிக்கிறேன், அம்பாறை. டிவிஷனல் செக்ரட்டரி இறக்காமம். கிராம நிலதாரி டிவிஷன். அட்ரஸ் கேட்குது. அட்ரஸ் கேட்குறதால 3 address line 1, line 2, line 3ன்னு கேட்குறதால வீட்டு இலக்கத்தை ஃபஸ்ட்டுக்கு கொடுங்க. ரெண்டாவது உங்களோட ரோட், இதில் எங்களோட இடத்த கொடுப்போம். இதில் ரெசிடென்ஸ் நம்பர், ஃபோன் நம்பர் கேட்குது. ஸோ இல்லைங்கிறதால நான் மொபைல் நம்பரை கொடுக்குறேன். இதில் என் மெயில் அட்ரஸ் கேட்குது. ஸோ மெயிலை நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு பின்னால் பர்சனல் இன்ஃபர்மேஷன் கம்ப்ளீட் பண்ணப்பட்டுட்டு, ஸோ நான் நெக்ஸ்ட்டு கன்டினியூ கொடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறேன். அடுத்த ஸ்டெப்புக்கு வந்தோன்னே பாருங்கள், WNOP நம்பர்னு கேட்குது. இந்த WNOP number உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட WNOPக்கு பொறுப்பான உங்களோட ஆஃபீஸில் இருக்கிறவரை நீங்கள் கண்டெக்ட் பண்ணி அவர்கிட்ட நீங்கள் அந்த நம்பர் எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் எங்களோட பழைய WNOP நம்பரை நாங்கள் கொடுக்கணும். கொடுத்து அதுக்கு கீழே பாருங்கள், செலக்டுன்னு வருது. நாங்கள் பணிபுரிகிற வகை ப்ரொவின்ஷியலாக அல்லது டிபார்ட்மெண்ட்டாக. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிறதால நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை செலக்ட் பண்ணுறேன். அதுக்கு பின்னால் இன்ஸ்டிடியூஷன் கேட்குது. நான் எந்த இன்ஸ்டிடியூஷனுங்கிறத கொடுக்கணும். கொடுத்ததுக்கு பின்னால் டெசிக்னேஷனை கொடுக்கணும். டெசிக்னேஷனையும் கொடுத்துட்டு சர்வீஸ் கேட்கும், சர்வீஸ் கொடுக்கணும். நான் SLTES அதாவது ஸ்ரீலங்கா டீச்சர் சர்வீஸுங்கிறதால நான் அதை கொடுத்துட்டேன். சம்பள குறியீடு டீச்சர் சர்வீஸில் GE2 2016ங்கிறதால நான் அதையும் கொடுக்குறேன். நம்மளோட அப்பாயின்மெண்ட் டேட் கேட்குது, அதையும் நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கு பின்னால் கண்டினியூ இருக்கு, அதை நான் கொடுக்குறேன். அடுத்ததாக நெக்ஸ்ட் அடுத்த கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்ததுக்கு பின்னால் டிபெண்ட் ஆன ஆட்களை கேட்குது. திருமணம் முடித்தா ஒய்ஃபோட டீட்டெயில், பிள்ளைகள் இருக்கின்ற அவங்களோட டீட்டெயிலும் இருக்கு. அந்த ரெண்டு டீட்டெயிலையும் நான் முறையாக கொடுக்கணும், ஆர்டராக நான் கொடுக்கணும். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் ப்ரீவியூவுக்கு போய் சேஞ்ச் பண்ணுற சந்தர்ப்பம் நம்மளுக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் கொடுத்ததுக்கு பின்னால் டேட்டா மொத்தமாக உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் கொடுத்ததெல்லாம் சரியான டேட்டாஸ் ஆண்டு. அதுக்கு பிறகு கீழுக்கு வாங்க, சப்மிட் இருக்கும். சப்மிட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட டேட்டாஸ் பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் ஆயிரும். அவ்வளோதான், நம்மளோட பென்ஷனுக்குரிய டேட்டாஸ் ரிஜிஸ்டர் ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் உங்களோட NICயை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் பண்ணுவீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஐடி கார்டு, மெம்பர்ஷிப் கார்டு தருவாங்க. கார்டு தந்தாங்கன்னு சொன்னால் உங்களோட WNOP ரீ ரிஜிஸ்டர் ஆகிருக்குங்கிற அர்த்தம். ஸோ இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட பென்ஷனை நீங்களே அப்ளை பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட தொடர்ந்து இருங்க. இது போன்ற இன்னும் பல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.